Pothu Nalam Virumbi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 23/4/2025ஓட கோல்டோட ப்ரைஸ் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு வந்துட்டு கோல்டோட ப்ரைஸில் ஒரு நல்ல இறக்கங்க. 275 ரூபா நேற்று ஏறின ப்ரைஸு இன்னைக்கு அப்படியே இறங்கிருச்சுங்க. இன்னைக்கு இதுதான் அப்டேட்டு. கிட்டத்தட்ட ஒரு பவுனுக்கு வந்துட்டு 2200 ரூபா வந்து டவுன் ஆகிருக்கு. அதுவே வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு இதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 275 ரூபா குறைஞ்சிருக்கு.
ஆமை கட்டி இருந்தா விடுங்க.
275 ரூபா வந்து குறைஞ்சிருக்கு. ஒரு நிமிஷம். இப்போக்கி இதுதான் அப்டேட்டு. இதுதான் இப்போ வந்து ரேட் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. இந்த ப்ரைஸ் வந்து
4 கொடுங்க.
ஒரு நிமிஷம் இருங்க, வெயிட் பண்ணுங்க. சாரி, நாலு தானே?
பரவாயில்ல கொடுங்க, வேணாம்.
ஹாய், சாரி எல்லாருக்கும். இப்போ வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு நேற்று ஏறின ப்ரைஸ் வந்துட்டு இன்றைக்கி வந்து அப்படியே டிக்ரீஸ் ஆகிடுச்சு. 9015 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் வந்துட்டு இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி வந்துட்டு ஒரு பவுன் வந்து பார்த்தீங்கன்னா 72,215 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் வரும். இது வந்து ஜிஎஸ்டி இல்லாமல் காயின் சார்ஜஸ் எதுவுமே இல்லாமல் வெறும் இது மட்டும் தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஜிஎஸ்டி ப்ளஸ் காயின் சார்ஜஸ்லாம் வந்து போட்டிங்கன்னா இந்த ப்ரைஸ் வந்து மேலே வந்து வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்துட்டு இப்போ ட்ரெண்டு ஃபாலோ வருது என்னென்னா, அந்த $3500 வந்து கட் பண்ணாதனால தான் இந்த இது நடந்துகிட்டு இருக்கு. திரும்பி வந்துட்டு ஃபர்தராக வந்து கட்டாயி மேலே போச்சுன்னா போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது.
இந்த வெறுப்பு கட்டு இந்த இது பண்ணி.
சரிங்களா? இதுதான் இப்போ இருக்க அப்டேட்டு. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.